சிவன் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னார். இதுதான்டா அங்க பிரச்சனை. எல்லா சாதிக்கும் எல்லா சாமிக்கும் ஒரு சாதி இருக்கிறது, ஒரு வர்ணம் இருக்கிறது, ஒரு சமூகம் அதன் பின்னால் இருக்கிறது என்று சொல்லுகிற பொழுது சிவன் யாருன்னு சோவுக்கு தெரியலன்னு சொன்னார். இது எப்படி சரியா இருக்க முடியும்? அப்போ நீங்களும் ஒதுக்கப்பட்டிருக்கிறீங்க, நாங்களும் ஒதுக்கப்பட்டிருக்கோம். இன்றைக்கு டெல்லியிலிருந்து வந்த உமாபாரதி அவர்கள் அண்ணனுக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். சீரியர் அரங்கத்திலே கூட்டம் போட்டு நான் சிவனின் பூர்வீகத்தை அறிந்து கொண்டே போகிற போது அந்த வேர் தமிழகத்திலே இருக்கிற பட்டியல் சமூகத்தில் வந்து நின்றது என்று சொன்னார்களா இல்லையா? அப்போ இதை சொல்லணும்ல. நீங்க என்ன சொல்றீங்க? இங்க வந்து தமிழகத்தில் பெரும்பான்மையானவர்கள் சனாதனத்துக்கு எதிர்ப்புங்கிறான். உடனே நீங்க சனாதனத்தை நாங்க காக்கிறோன்றீங்க. இது எப்படி இது சரியா இருக்கும்? சனாதனம்னு கேட்டா இங்க ஒண்ணும் இல்லைன்றீங்க. யாரெல்லாம் சனாதனத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்கிறாரோ, ஏ ஸ்கிரிப்டை கொடுப்பா.